தற்போதைய அண்மை செய்தி, 4 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. கோவை, திருப்பூர் உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ரெங்கபாண்டி. ரெங்கபாண்டி, இப்ப வானிலை ஆய்வு மையம் 4 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. கூடவே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன மாதிரியான எச்சரிக்கை தகவல்கள் வெளியிட்டிருக்காங்க, விரிவா சொல்லுங்க.
வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக நாளை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும், இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து 24ஆம் தேதி காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடும். அதன் பிறகு அது மேலும் வலுப்பெற்று வடகிழக்கு திசையில் நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தின் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த, அதாவது மணிக்கு 30 கிலோமீட்டர் முதல் 40 கிலோமீட்டர் வேகத்துடன் பலத்த காற்றுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும், நீலகிரி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்து வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறது. அதே போன்று வரக்கூடிய அடுத்த இந்த வாரம் முழுவதும் வரக்கூடிய 27ஆம் தேதி வரை தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ரங்கபாண்டி.